பாருங்க, கடல் தண்ணி பாருங்களேன், ரொம்ப கருப்பா இருக்கு. பாருங்க, வேற லெவலில் இருக்குங்க இந்த பத்திரி ஃபுட்டு, இது சூப்பரா இருக்கு.
மக்களே, டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து 8 மணி ஆயிடுச்சு. இப்போ தான் 2 பஸ்ஸு மாதிரி ஒரு ஆட்டோ ஏறி இங்கே வந்து நாங்கள் இறங்கியிருக்கோம். பெருசாக வந்து நான் vlog எதுவும் பண்ணல, கொஞ்சம் டயர்டாக இருந்தனால.
Few moments later.
Guys, நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபேமஸான ஒரு தமிழ்நாடு ஃபேமஸான ஒரு கேம் விளாட போகிறோம். அதான் வந்து இந்த thirudan police game.
நான் தான் திருடன்.
வந்து வீட்டில் இருக்கோம், விளாண்டுருக்கோம். சாப்பாடு ஊட்டிட்டு இருக்காங்க இந்த குழந்தைக்கு. நானும் வந்து ஃபோன் பார்த்துட்டு நாங்கள் வந்து கேம் விளாட போகிறோம். ஜெயிக்கன்னு பார்க்கலாம்.
ശരിക്കും
நான் தான் அது.
ஏன்னா உருட்டப்படி
நான் தான் அந்த பையன். செகண்ட் வந்து அந்த பொண்ணு தான் இருக்கும்.
Second prize Chinnu.
என்ன ஒரு ஆனந்தம்.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
எனக்கு தானா?
லாஸ்ட் ഞാനാണ്.
லாஸ்ட்
ഫോർത്ത്
சொல்றானே லாஸ்ட். ஆமா.
ആ, ഫിഫ്ത്ത് അല്ല, ഫോർത്ത് സുനിലേട്ടൻ.
It's me.
ചേച്ചി.
இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
പിന്നെ
அடுத்தது
സെവൻത്ത് ഞാൻ.
மக்களே, நம்ம நைட் வந்து டின்னர் சாப்பிட வந்து ஆக்சுவலி வந்திருக்கோம். நம்ம மதியானம் சாப்பிட்ட அதே ஃபுட் ஐட்டம்ஸ் தான். நான் வந்து மீதிலாக சாப்பிட்டதுக்கு அப்புறம் கண்டினியூ பண்ணுறேன், ஓகேவா?
நைட் டைமில் வந்து நாங்கள் வீட்டுக்கு வெளியே சும்மா வந்து வீட்டை வந்து ரசித்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் இங்கே மேலே பார்த்தீங்கன்னா துணி வச்சுருக்காங்க. நமக்கு அனபெல்லோட பொம்மை எடுத்து இப்படி வச்சுருக்காங்க. இப்படி பார்த்தா எப்படி இருக்கும் உங்களுக்கு? டர்ராக இருக்குல்ல? எனக்கும் அப்படி தான் இருக்குது. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன? யார் வச்சா, எதுக்காக வச்சாங்க தெரியுமா? ஹிஸ்ட்ரி ஃப்ளாஷ்பேக் இருக்கா? தெரியாதா? ஆனால் அந்த கான்செப்ட் நல்லா இருக்கு, நம்ம ஊர்லேயே ஃபாலோ பண்ணணும். இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன பையன் வந்து விளையாண்டுருக்கோம் நாங்கள். அவன் பால் எடுத்து வச்சு ஒரு ஃபுட்பால்
கையில எடுத்து அவுட், கையில எடுத்து அவுட், கையில எடுத்து அவுட், கையில எடுக்க மாட்டா.
அவனும் கோஆபரேட் பண்றான் நல்லாவே. அவுட் அவுட்டு இத்திக்கு நீ அவுட்டு அவுட், நீ தான் அவுட்டு. அடி அடி அடி, நெய்பர் நெய்பர் நீ தான். நம்ம கையில பிடிச்சிட்டான். என்கிட்ட தான் வரான், நான் தான் சேஃபா இருப்பேன்னு சொல்லிட்டு. ஆனால் நான் அப்படி இருப்பேனா? போச்சு எடுத்துட்டான்.
எத்தனை எத்தனை மக்களே, இன்றைக்கி டே 3 மார்னிங் சாப்பிட வந்திருக்கோம். புட்டு, kerala ஸ்பெஷல் புட்டு, அப்புறமேட்டு இது என்னது பயிர் குழம்பு, இது ஒரு குழம்பு, சப்பாத்தி. நல்லா இருக்கா மிஸ்டர் வயாஸ்கோ?
வர்ற மாதிரி வர்ற மாதிரி.
அவருக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கான்னு பார்க்கலாம். அதான் ஹைலைட்டு. புட்டெல்லாம் சாஃப்டாக இருக்குது. பயிர் குழம்பு வச்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா தான் இருக்குது. நான்லாம் வந்து ஜீனி வாழைப்பழம் பெஞ்சு சாப்பிடுவேன். அப்படி இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக தான் இருக்குது. ட்ரை பண்ணலாம்.
ஓ, அப்படியா விஷயம்.
கைஸ், இப்போ வந்து நம்ம ஒரு கடைக்கு போக போகிறோம். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு இந்த இடம்லாம். ஆனால் இந்த இடம் கொஞ்சம் பரவாயில்லைங்க. நிறையா வீடு வந்து பக்கத்து பக்கத்தில் இருக்குது. நம்ம வந்து தலச்சேரியாக இருக்கட்டும், அப்புறமேட்டு நேற்று போன இடமா இருக்கட்டும், பொன்னேனியா, அங்கெல்லாம் கொஞ்சம் வீடு வந்து கொஞ்சம் கேப் இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் ரொம்ப ஒட்டி ஒட்டி இருக்குது. நிறையா வீடு இருக்குது. நல்லா தான் இருக்குது. வாங்க, வண்டி வந்து இங்கே பார்க்கிங் பண்ணியிருக்காங்க யாராவது வீட்டில். ஆனால் நம்ம அவங்க வீடு வந்து அந்த பக்கம் போகணும். நம்ம இப்போ நம்ம வந்துட்டு மீன் வாங்க போகிறோம். ஸ்ட்ரைட்டாக வந்து மார்க்கெட் போகிறோம், மீன் பேசுகிறோம், வாங்குகிறோம். நான் வந்து தமிழில் பேசுகிறேன், அவங்க கூட நிறையா வீடியோ எடுக்கிறேன். ஓகேவா, இன்றைக்கி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பண்ணு. இங்கே பாருங்கள், பூனை எப்படி உட்காந்துருக்குன்னு. ஒரு கருப்பு பூனை. ஏய், செமையாக உட்காந்துருக்குல. இங்கே பாருங்கள், மர ஊஞ்சல் நல்லா தான் இருக்குது. இதான் நம்ம வழி. ஹெல்மெட் போட்டு நடந்து போயிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? சிரிக்காதீங்க யாரும்.
தமாசு தமாசு.
வந்து வண்டி வரப்போகுது. அதனால் இங்கே வந்து kerala வில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஹெல்மெட் போட்டு தான் போகணும், ட்ரிபிள்ஸ் போகக்கூடாது. ரொம்பவே வந்துட்டு ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க kerala வில். எல்லாருமே அதை மதிச்சும் நான் பார்த்த அளவுக்கு ஓரளவுக்கு பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆமாம், ஏன்னா நான் வந்துட்டு இப்போ பண்ணுறாங்க பண்ணலன்னு சொல்லிட்டு சொன்னால் நிறையா வந்து சப்ஜெக்ட் ஆயிரும். நான் பார்த்த அளவுக்கு சொல்கிற அளவுக்கு ஒரு சில பேர் பண்ணுறாங்க, ஒரு சில பேர் பண்ணாமே போகிறாங்க. நேற்று நைட் வந்து சரியான காமெடிங்க. நேற்று நைட் என்னாச்சு, நாங்கள் வந்துட்டு ஒரு ஸ்டாப்பில் இருந்தோம் பஸ்ஸில் ஏறி வர்றதுக்காண்டி. பார்த்தா முன்னாடி போலீஸ் இருந்தாங்களா, அதுக்காண்டி இவங்க வந்துட்டு ஒரு சில பேர்லாம் பார்த்துட்டு பயந்துட்டு திருப்பி திருப்பி ஓடிட்டு இருந்தாங்க. ட்ரிபிள்ஸ் வந்தாங்க, டபுள்ஸ் வந்தாங்க, ஹெல்மெட் போடாம வந்தாங்க, மேலே பார்த்து ஓடிட்டு இருந்தாங்க. அப்புறம் டக்குன்னு என்னால் வ்ளாக் பண்ண முடியல. நாங்கள் வந்து கேமரா இருந்தனால தேவை காமிச்சிருப்பேன். ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு. நம்ம வண்டி வந்து வந்துருச்சு. நம்ம எங்கிட்டு போகணும்? சரி ஓகே, அவர் தெரியும், போகலாம். அத்தையில் நம்ம வந்து ஏதோ ஸ்கூலுக்கு வந்திருக்கோம். இது பார்த்தீங்களா, இது வந்து ஸ்கூலு. குழந்தைங்களாம் அழகாக போயிட்டு இருக்காங்க. ஹாய். ஐயோ, என்ன மதிக்கல என்ன? சரி ஓகே. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே ட்ராக்கு, ரயில்வே கேட் வந்துருச்சு. இதான் நாங்கள் வரப்போ இப்படி தான் வந்தோம் ஆட்டோவில் நைட்டு. பார்த்தீங்களா, இப்போ தான் ட்ரெயின் போகும். அப்போ ஆத்தாடி, அந்த பக்கம் சூப்பராக இருக்குது வியூ. காட்டுறேன் போயிட்டு. எனக்கு எங்கேருந்து தெரியுதா? நான் உங்களுக்கு தெரியாது எப்படியும். நல்லா இருக்கு அந்த பக்கம், சூப்பராக இருக்கு, வேற லெவலில் இருக்கு.
ஆக்சுவலி நம்ம ஊர் சுற்றி நம்ம கடைக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து கோழி கடை இருக்கு. இது வந்து என்ன இந்த மீன் கடை வந்துட்டோம். இது மீன் ஷாப் போலாமா? இங்கே பாருங்க, நிறையா மீன் இருக்கு. நண்டுலாம் இருக்கு, இறாலு. இங்கே பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு இந்த மீன். மூசாவா? ஐயா, மீன் வெட்டுவாங்க போல. ஆக்சுவலி இந்த பக்கம் மீன் பாருங்க, டிஃப்ரெண்டாக இருக்கு. வளைஞ்சு வளைஞ்சு இருக்கு, பாம்பு மாதிரி. இறால் இருக்கு. அது என்ன மீன் தெரில. பட் பொதுவாகவே எனக்கு வந்து பர்சனலாக எனக்கு பர்சனலாக மீன்லாம் பிடிக்காது. நம்ம வந்து சிக்கன் மட்டும்தான் சாப்பிடுவேன் ஜாஸ்தியாக. மீன் வந்து எனக்கு அந்தளவுக்கு பிடிக்காது. ஆனால் வந்து நண்டு பிடிக்கும், இறால் பிடிக்கும், நல்லா சாப்பிடுவேன். மீன் வந்து ஃப்ரை பண்ண தான் சாப்பிடுவேன் நான். குழம்பு மீன்லாம் சாப்பிட மாட்டேன். ப்ளஸ் ஆனால் குழம்பு பிடிக்கும், மீன் குழம்பு. ஆனால் மீன்லாம் சாப்பிட மாட்டேன். தெரில, வீட்டில் தான் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு எப்படி வீட்டில் வந்து மீன் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். kerala வில் வந்து நிறைய பேர் மீன் தான் ஜாஸ்தியாக சாப்பிடுவாங்க எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா இங்கே வந்து கடல் இருக்குது, நிறைய பீச்சஸ் இருக்குது, பக்கத்தில் கடல் இருக்கிறதுனால இங்கே நிறையா மீன் பிடிச்சி சாப்பிடுவாங்க. நம்ம கூட நேற்று கூட ஒரு பீச்சுக்கு போயிருந்தோம்ல, அந்த மாதிரி தான் நிறையா இந்த kerala பார்டர் வந்து நிறையா வந்து பீச்சஸ்லாம் ஜாஸ்தியாக இருக்குது, கடல் ஜாஸ்தியாக இருக்குது. நம்ம ஊர் பக்கம்லாம் கடலே கிடையாது. மதுரை பக்கம்லாம் எடுத்தாச்சுங்களேன் கடலே கிடையாது. நம்ம கடல் போனால் ஒன்று சென்னைக்கு போகணும், இல்லாட்டி அதான் போகணும். சரி, மீன் வாங்கியாச்சு. என்ன நான் அதுக்குள்ளே வாங்கிட்டீங்க?
அவ்வளவுதான். எவ்வளவு நேரம்?
எவ்வளோ அது? என்ன மீன் அது?
ஐடா.
ஐர மீனாமா? சரி, அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதான். அப்படியே ரோட் மாதிரி வந்து ஒரு பேக்கரி இருக்கு. இங்கே போயிட்டு இந்த குழந்தைங்க ஏதாவது சாக்லேட் வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். நானும் வரோம். சரி, சாக்லேட் வாங்கலாம், ஓகேவா? ஒரு 3 குழந்தைங்க இருக்காங்க, அதான் வாங்கலாம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் நம்ம வாங்க போகலாம். எவ்வளோ ஐஸ்கிரீம் இருக்குது பார்த்தீங்களா? வேற எல்லோ பேக்கரியா. இந்த பால் பார்த்தீங்கன்னா 20 ரூபா போட்டிருக்கு. ரொம்ப குட்டியாக இருக்குது, அளவு கம்மியாக இருக்குது.
வேற ஃபிளவர்.
ஐஸ்கிரீமும் அந்த மில்கி பாரும் வாங்கியிருக்கோம். மில்கி பார்லாம் நம்ம ஊர் பக்கம் கிடைக்கவே கிடைக்காது. இங்கே மில்கி பாரே கிடைக்குது. அவ்வளோதான். நம்ம அப்படியே அந்த பேக்கரி வந்து கிளம்பிட்டோம். நம்ம போவோம். அங்கேருந்து நீங்கள் பைக் ஓட்டினீங்கன்னா எந்த இருந்தாலும் சரி தான், ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க, அது ரொம்பவே நல்லது. இந்த இடத்துல வந்து சின்ன ஒரு கருத்து வசதி வந்து நான் இன்ஜெக்ட் பண்ணிக்கிறேன்.
மாசா.
kerala வீடியோ பார்க்குறவங்களும் சரி, தமிழ்நாடு பார்க்குற எல்லாருக்கும் சரி, ஹெல்மெட் வந்து நம்ம எப்பவுமே உயிரை வந்து காப்பாற்றும். கேட்டு போடுறாங்க. நல்ல வேளை நாங்கள் தான் லாஸ்ட்டாக வந்திருக்கோம். போச்சு, ஒரு 2 கப்புள்ஸ் வராங்க, எஸ்கேப் ஆயிட்டாங்க. போச்சு, மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான், என்னடா வந்துட்டான்டா. அவ்வளோ, அந்த கார் லாக் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு ட்ரெயின் வந்து வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் வந்து இந்த பக்கம் போகிறது. இந்த வியூ பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல. நான் வந்து சும்மா வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அதை வந்து வண்டியில் போட போயிருக்கான். இல்லை கிளம்பலாமா? சரி, வெயிட் பண்ணுங்க, ட்ரெயின் வந்த பிறகு காட்டுறேன். கைஸ், வந்தே பாரத் தான் வந்துட்டு இருக்கு. இப்படி போய் பார்த்தீங்கன்னா வந்து வியூவே நல்லா தாங்க இருக்கு. இந்த ஆரஞ்சு கலர் வந்தே பார்த்து நானே இப்போ ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்.
லூசுரா அது.
சரி, நம்ம அப்படியே கிளம்பலாம் இங்கேருந்து. ஓகேவா? வாங்க கிளப்புங்க. இங்கே பாருங்க, மேலே தோரணம் எல்லாம் இருக்கா. இங்கே ஒரு கடை இருக்கு. அண்ட் வந்து இங்கே இருந்து இன்னொரு கல்யாண வீடு போல. யாரு கல்யாணம் தெரில. கோயில் ஃபங்க்ஷனா கல்யாண வீடா?
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.
போடு, கோயில் ஃபங்க்ஷன் ஏதோ வைக்க போறாங்கோ. வேற லெவலுங்கோ. ஆனால் நம்ம தான் இன்னைக்கு கிளம்பிடுவோம்னு நான் நினைக்கிறேங்கோ. இது என்னன்னு தெரியல எக்ஸாக்டா. ஆனால் பார்க்க நல்லா தான் இருக்கு. இங்கே தான் ஃபங்க்ஷன் வைப்பாங்க போல. நம்ம எல்லா பொருளையும் வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. இதான் வந்து ஆக்சுவலி வீடு. கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து ஹோம் டூர் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகேவா? ஒர்த்தாக இருக்கும் பார்க்குறதுக்கு. உன் பேர் என்ன? இந்த பேர் என்ன? கிருத்திகா. நானும் கிருத்திகா இப்போ வந்து விளையாட போகிறோம் ஃபுட்பால் நேற்று நைட் மாதிரி. ஆனால் இப்போ வந்து யாருமே இல்லை. நம்ம ரத்துல் ப்ரோ வந்து கடைக்கு போயிருக்காரு. அதனால் கொஞ்சம் விளாட்லாம் பையன் கூட. ஓகேவா? ரெடியா? வா, ரெடி. எத்து போடு போடு, கீழே வச்சு எத்து. நைமர் கீழே போடு. ஆ எத்து எத்து. அங்கேருந்து ஒரு எத்து ஏத்துறானா அவன் அது என்ன பண்ணுறான் அவன்? அங்கே வச்சு ஒரே எத்து. என்கிட்ட சைட்டாக வரணும். ஓடு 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 போடு, ஓடுறா ஓடுறா, இருறா இருறா. அதான் இன்றைக்கி சாயங்காலம் 3 மணிக்கு இங்கேருந்து ட்ரெயின் இருக்குன்னு நினைக்கிறேன். அதை ஏறிட்டு நம்ம நேராக கோயம்புத்தூர் போயிட்டு அப்புறம் அங்கேருந்து மதுரை கிளம்ப போகிறோம். அது வந்து இப்போ மதியம் சாப்பிட்றதை நான் காட்டுறேன். அப்புறம் விளையாடுறப்ப ஏதோ பாயாசம் சொல்லி இதை வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. இது பார்த்தா பாயாசம் மாதிரி இல்லை, ஏதோ அல்வா மாதிரி இருக்குது. சாப்பிடலாம். ஏதோ ஏலக்காய்லாம் போட்டிருக்காங்க. அரிசியில் பண்ணியிருக்காங்க. அவுலில் பண்ண மாதிரி இருக்குது. நல்லா தான் இருக்குது, டேஸ்ட்டாக தான் இருக்குது. என்ன செக்கப் போயிட்டுருக்கு.
6 39 52
டாக்டரா நீங்கள்? டாக்டரா
അല്ലല്ല, ഒപ്റ്റോമെട്രിസ്റ്റ്.
42 83
படிக்கிறீங்க?
ആ, പഠിച്ചോണ്ടിരിക്ക.
படிச்சாச்சா?
56
56.
ஏ எங்க?
ആ, ഓക്കെ. ആ, 56.
ஸ்கூல் படிக்கிற பொண்ணு மாதிரி இருக்கு.
55.
ആ, 56.
Few moments later.
இங்கே பாங்க, வெளியே வந்திருக்கோம். எனக்கு பாடி கார்டு பார்த்தீங்களா யாருன்ட்டு? கிருத்திக்கும் நானும் வெளியே போயிட்டு இருக்கோம். கிருத்திக்கு வழி தெரியும்ல? எனக்கு தெரியாதுடி. கிருத்திக்கு வா போகலாம். அவர் எங்கன்னு தெரியல. சார் போறியா இல்லை எங்க கூட வரியா? ஆ அப்போவா போச்சு. தாத்தா போய் தாத்தா கிட்ட தான் இருக்குடா, சாக்லேட் இருக்கு. போச்சு, நாங்க போறோம், நாங்க போய் வாங்கி சாப்பிடுவோம். Bye bye. ஏய் கிருத்திக்கு, நாங்க போறோம் இல்லையா? நாங்க போய் சாப்பிடுவோம். என்ன எங்க எங்க பாரு, இது வண்டிக்குள்ள இருக்கு. இந்த வீடு பாருங்க எவ்வளவு செமையா இருக்குது. வேற லெவல் இந்த இடம். ஹைவேஸா எதுவும் தெரியல. நடுவில் ஒரு அழகான ஒரு வீடு. இந்த மாதிரி தான் சூப்பரா இருக்கும். சினிமா ஷூட்டிங் போனா இருந்தா செமையா இருக்கும். இங்க ஃபைட்லாம் பண்ற மாதிரிலாம் வேற லெவல் இந்த இடம். மாசா இருக்கு. இதே பச்சை பசங்க நம்ம ஊர்லயே இருக்கும். மதுரையிலேயே வந்து பார்த்துருக்கேன். ஆனா இது ரொம்ப நல்லதுதான். ஃபார்மிங் இது எங்க போனாலுமே அழகுதான் இந்தியா ஃபுல்லாவே. India is farming country. Actually Ooty மாதிரி நாங்கள் எங்கே ஹில்ஸ்லாம் ஏறி இறங்கி போயிட்டு இருக்கோம். உங்களுக்கு வந்து தெரியல, ஆனால் எங்கே போறோம்னு தெரியல.
Impressive.
சும்மா வந்துட்டு சுத்திட்டு இருக்கோம். சரிங்களா? செமையா இருக்கு ரோடு.
God's own country. இங்கே பாருங்க, இதான் நாங்கள் வந்த வழி. இங்கே பாருங்க, இங்கே ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. பஸ் ஸ்டாண்ட் தான் தெரியுது. இங்கே ரோடு போகுது. இங்கே ஒரே ஒரு கடை இருக்குது மொத்தம் சேர்த்தி. இங்கே வந்துட்டு ஏதோ மலை மாதிரி இருக்குது. மலை கீழே கொஞ்சம் ஓடை தண்ணி வேற லெவலில் இருக்கா அந்த இடம். தரமாக இருக்குது, சூப்பர். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ஊர். இங்கே பாருங்க, kerala சோடா பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஒன்று வாங்கியிருக்கேன். சோடா குடிக்கலாமா? பன்னீர் சோடாவா என்ன சோடான்னு தெரியல. பிராண்ட் நேம் எதுவுமே போடவே இல்லை. சோடா கூட கொஞ்சம் லைட்டாக வந்துட்டு ஏதோ ஆயுர்வேதிக்காக இருக்குது. ஏதோ பாக்கோ சம்திங் ஏதோ போட்ட மாதிரி இருக்குது. நல்லா தான் இருக்குது, ஆனால் டேஸ்ட்டாக தான் இருக்குது. பட் பரவாயில்ல, ஒரு சோடா 10 ரூபா தான். நல்லா தான் இருந்துச்சு. பட் ஆனால் வந்துட்டு இல்லை ஜீரகமும் அந்த வந்து லைட்டாக வந்து பாக்கும் கலந்த மாதிரி இருந்துச்சு. ஆயுர்வேதிக்காக இருந்துச்சு. நம்ம ஊரில் அப்படி இருக்காது. ஓகே, இது நல்லா தான் இருந்துச்சு. ட்ரை பண்ணலாம். இது வந்து ஹாலு. அண்ட் வந்து அங்கிள் தான் வந்து ஹவுஸ் ஓனர். இந்த வீட்டுக்கு ஓனர் அங்கிள் தான். 40 ரூபா லாட்ரி வாங்க போகிறேன் நான். ஹாய் சொல்லு, எப்படி இருக்கீங்க சொல்லு.